வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர ரகுநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடல் ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து ஊனும் தசையுடல் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுத்தையும் பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாஜன். இந்த பாடல் அடியரை தொழ பாடப்பெற்ற பாடல். முருகா, உன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழ இனி நாடும்படி அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பாடல் சந்த குறிப்பு. தானம் தனதன தானம் தனதன தானம் தனதன தனதான. பாட்டை பார்க்கலாம். ஊனும் தசையுடல் தான் ஒன்பது வழி ஊரும் கருவழி ஒரு கோடி ஓதும் பலகலை கீதம் சகலமும் ஓரும்படி உனது அருள்பாடி நான் உன் திருவடி பேணும்படி இருபோதும் கருணையில் மறவாது உன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழ இனி நாடும்படி அருள் புரிவாயே. காணும் திகழ் கதிரோனும் சசியோடு காலங்களும் நடையுடையோனும் காரும் கடல்வரை நீரும் தரு கைலாயன் கழல் தொழும் இமையோரும் வான் இந்திரன் நெடுமாலும் பிரம்மனும் வாழும்படி விடும்படி வேலா மாயம் பலபுரி சூரன் பொடிபட வாழ்கொண்டு அமர் செய்த பெருமாள். ஊனும் தசை உடல் தான் ஒன்பது வழி ஊரும் கருவழி ஒரு கோடி அப்படின்னு முதல் வரி. தெரிஞ்ச விஷயம்தான், பார்க்கும்போது தெரிஞ்சது. என்னது? ஊன் மாமிசம் சதையும் கூடிய இந்த உடல்தான் ஒன்பது துவாரங்களுடன் கூடி சேர்ந்து வரும் கருவின் வழி ஒரு கோடி கணக்கானதும், அதனால் என் பிறப்பு ஒழியுமாறு நான் மெயின் அதுதான். அதனால் என்னுடைய பிறப்பு ஒழியுமாறு நான் ஓதும் பலகலை கீதம் சகலமும் ஓரும்படி உனது அருள்பாடி. ஓறுதல்னா ஆராய்தல் அல்லது உணர்தல். என்னுடைய பிறப்பு ஒழியுமாறு நான் படிக்கின்ற பல சாஸ்திர நூல்களையும் கீதம் இசை ஞானத்தையும் ஆக எல்லாவற்றையும் ஓரும்படி உணரும்படியும் உன்னுடைய திருவுருளை துதித்து பாடி நான் உன் திருவடி பேணும்படி இருபோதும் கருணையில் மறவாது உன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழ இனி நாடும்படி அருள் புரிவாய். நான் உன்னுடைய திருவடிகளை விரும்பி போற்றும்படியும் காலை மாலை என்ற இரு பொழுதிலும் உனது கருணை திறத்தினை ஞாபகம் வைத்து கருணையை மறவாமல் நினைந்து உன்னுடைய திருநாமங்களை புகழ்பவருடைய திருவடியை தொழ இனியேனும் விரும்பும் வண்ணம் நீ திருவருள் புரிவாயாக கேட்கிறார். ரெண்டாவது பகுதி. காணும் திகழ் கதிரோனும் சசியோடு காலங்களும் நடையுடையோனும் காரும் கடல்வரை நீரும் தரு கைலாயன் கடல்தோறும் இமையோரும் வான் வான் இந்திரன் நெடுமாலும் பிரம்மனும் வாழும்படி விடும்படி வேலை. கண்டினியூஸ் மூணு வரியும். என்னது? காட்டிலும் தன்னுடைய கிரணங்களை வீசும் கதிரோனும் சூரியனும் சசி சந்திரனும் அல்லது காடும் விளங்கும் சூரியனும் சந்திரனும் இவர்களுடன் காலங்களும் இறப்பு நிகழ்வு எதிர்வு என்னும் முக்காலங்களும் நடையுடையோனும் காற்றும் மேகமும் கடலும் மலையும் நீரும் இவைகளையெல்லாம் படைத்தருடைய கைலாயன் சிவபெருமானுடைய திருவடியை தொழுது நின்ற தேவர்களும் விண்ணில் உள்ள தேவேந்திரனும் நெடிய திருமாலும் பிரம்மனும் வாழும்படியாக செலுத்திய கூறிய வேலாயுதனே.
மாயம் பலபுரி சூரன் பொடிபட வாழ்கொண்டு அமர் செய்த பெருமாளே. மாயைகள் பலவற்றை புரிந்த சூரன் தூள்பட்டடியும்படி வாழ்கொண்டு போர் புரிந்த பெருமாளே, நாமம் புகழ்பவர் பாதம் தொழ அருள் புரிவாயே. இப்ப மேகம், கடல், மலை, நீர் இவையெல்லாம் படைத்தருடைய சிவபெருமான். இது கந்தரந்தாதில் முப்பத்தி நாலாவது பாட்டுல இதே கருத்து இருக்கு. இரவு எல் ஆழி மண் விண்டரு கைலாயிம்பர். ரொம்ப அற்புதமான பாட்டு. என்னதுல அதாவது உன் நாமம் புகழ்பவர் பாதம் தொழ, அடியாருக்கு அடியன். அதனால மிகச்சிறப்பு சார். எம்மீசர் தொண்டர் தொண்டரை தொழுதடி பணிமின்கள் தூணெறி எளிதாமேன்னு சம்பந்தர் சொல்றார். நாம விஷயத்தை ஏற்கனவே படிச்சிருக்கோம். சரி, முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமேம்பர். தேவேந்திர சங்கத்துல முருகன் நாமத்தை மொழிபவரை தேவேந்திர சங்கமும் வணங்கும்னார். அடுத்தது மாயம் பலபுரி சூரன், மாயச்சூர் அன்றறுத்த மைந்தன்கிற சம்பந்தர். அடுத்தது இன்னொரு குறிப்பு இருக்கு, நடை உடையோன். நடை உடையோன்னா யாரு? காலங்களும் நடை உடையோன். நடை உடையோன்னா காற்று. இப்படி பல அற்புதங்களை இந்த பாட்டில் நம்ம குருநாதர் அடுக்கி வச்சிருக்கார். இப்ப உன்னாமம் புகழ்பவர் முக்கியமான அடி, பாதம் தொழ இனி நாடும்படி அருள் புரிவாய். இறைவன் திருநாமத்தை ஓதி வழிபடும் அடியவர்களை தொழுதாலே போதும். அப்படி தொழுவதன் மூலமும் அவருடைய திருநாமத்தை உச்சரிப்பதன் மூலமும் கதியை பெற முடியும் அப்படின்னால அடிகளார் இப்படி வேண்டார். பூரணி, புராதனி, சுமங்கலை, சுதந்திரி, புராந்தகி, திரியம்பகி, எழில் புங்கவி, விலங்கு சிவசங்கரி, சகஸ்ரதள புஷ்பமிஷ வீற்றிருக்கும் நாரணி, மனாதீத நாயகி, குணாதீத நாதாந்த சக்தி என்று உன் நாமமே உச்சரித்திடும் அடியார் நாமமே நான் உச்சரிக்க வசமும் தாய்மொழி அடிகளும் அப்படியே வேண்டி பாடியுள்ளார். இப்ப இறைவனை சார்ந்து அவனுடைய அருட்செல்வத்தை பெறுவது நல்லதுன்னு சொல்வதை விட்டுட்டு தொண்டர்குழாய் சார் தொண்டர்குலாம் சார்வதே கதிங்கிறார் அருணகிரி பெருமான். இறைவன் திருவருளை நேர பெறுவது என்பது அரிய காரியம். திருவருளை பெறுவதற்கு எத்தனையோ தகுதி வேணும். ஆனா தொண்டருடைய குலாத்தின் சேர்க்கை சிறப்பால் தெளிவு கிடைக்கும். மெல்ல மெல்ல செல்வத்தின்பால் செல்வர்களின்பால் உள்ள பற்று நழுவும். இறைவன் திருவருள் இன்பம் ஏறும். இறைவன் நமக்கு நேர இன்பத்தை தருவதை காட்டும் தன் தொண்டர் மூலமா தரும் இன்பம் தான் பெரிது. காவிரி நீர் நேர பாயாது, கால்வாய் மூலமா மடையின் மூலமா தான் பாய்ந்தாதான் வயல்களுக்கு பயன் உண்டே இல்லை அன்றி நேர பாய்ந்தா தாங்குவதற்கு ஆற்றல். அப்படி தாம் பெற்ற இன்பத்தை பிறரும் பெரும்படியாக செய்வது தொண்டர்கள். இறைவனை காட்டிலும் தொண்டர்கள் மிக்க பயணி தருவார்கள். அவனை விட தொண்டர்கள் பெரியவர்கள். இது அவை அவை பிராட்டின்னு சொல்றான். ம் பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகன் கரியமால் உந்தில் வந்தோன் கரியமாலோ அலைகடல் துயின்றோன் அலைகடல் குருமுனி அங்கையில் அடக்கம் குருமுனியோ கலசத்தில் பிறந்தோன் கலசமோ புவியில் சிறுமண் புவியோ அரவினுக்கு ஒருதலை பாரம் அறவோ உமையவள் சிறு விரல் மோதிரம் உமையோ இறைவர் பாக பாகத்து ஒடுக்கம் இறைவரோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம் தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதேன்றார். புராணங்கள் பதினெட்டுன்னு சொல்லுவாங்க, அவற்றை மகா புராணங்கள் புராணங்கள்னு சொல்லுவோம். இந்த புராண பெருங்கூட்டத்துக்கு நடுவில் புதிதாக ஒரு புராணம் தோன்றுது. அந்த புராணம் தோன்றுறதுக்கு முன்னால் மற்ற புராணங்கள்லாம் சிறந்தனவா பெரிய புராணம் இருந்தன. இந்த புதிய புராணம் தோன்றிய பிறகு அவைகள்லாம் சிறியவாகிவிட்டன. புதிதாக வந்த புராணம் தான் பெரிய புராணம் அப்படிங்கிற பெருங்கீர்த்தியை பெற்றது. திருத்தொண்டருடைய பெருமையை சொல்கிற அந்த புராணம் பெரிய புராணம் ஆயிடுச்சு. அந்த புராணத்தவர்கள் எல்லாம் இறைவனை காட்டிலும் பெரியவங்க. இத்தகைய தொண்டரிடையே சேர்ந்தால் நாம் பெற வேண்டிய கதி கிடைக்குங்கிறார் அருணகிரி பெருமான். இறைவன் திருவுருள் பெற்றவர்களுக்கு வறுமை செல்வம் ஆகிய ரெண்டுலேயும் மன அமைதி இருக்கும். ஆகவேதான் தேர் கரி பரி ஆகிய செல்வத்தை கண்டு ஏமாந்து போயிடும் நெஞ்சமே, அவைகளெல்லாம் நீரில் எழுத்து போல மாஞ்சிரும். இதனை நீ உணர்ந்திலேயே உண்மையான அருட்செல்வத்தை பெற்றவர்கள் கூட்டமாக கூடுவாங்க. அவர்களை சார்ந்தால் மனநிறைவு பெறலாம். வேறு யாரை சார்ந்தாலும் நிறைவு கிடைக்காது. தொண்டர் குலத்தை சார் நன்றி வேறு கதி இல்லைன்னார் அருணகிரி பெருமான். எல்லா காலத்தும் உதவுகின்ற உயிரோடு ஒட்டி வருகின்ற செல்வமாய் அருட்செல்வத்தை சேர்த்து கொண்டால் எல்லா காலத்தும் குறைவின்றி நிறைவான இன்பத்தை தரும். அந்த செல்வத்தை தம்முடைய காணியாக்கி கொண்டவர்கள் தொண்டர்கள். அவர்களை சார்ந்தால் எல்லா இடத்துலையும் எந்த பிறவிலையும் கவலை இல்லாமல் வாழலாம். இதனை எண்ணித்தான் தொண்டர் குழாம் சாரில் கதியின்றி வேறிலை காணினார் அருணகிரி பெருமான். அடுத்தது மாயம் பல புரி சூரன் பொடிபட வாழ்கொண்டு அமர் செய்த பெருமாள். வாழ்னா ஒளி, அஞ்ஞானமாகிய இருளை ஞானசக்தியால் முருகப்பெருமான் அழித்து ஒழித்த ஆன்மாக்களை வாட்கொண்டு அருள்வார். அருகிமையனோடு அவையமெனவே அயிலை இருள்மேல் விடுவோன் என்பர் திருப்பொருள். இருள்மேல் விடுவோன்னா இருளை ஒளியே போக்கும் என்பதும் அஞ்ஞான இருளை ஆண்டவன் தன்னுடைய திருக்கரத்தில் விழும் ஞானசக்தியால் போக்க வல்லவர் போக்கினார் என்பதும் தெளிவு. இப்போ இந்த சூரனுடைய வரலாறும் பல இடத்துல படிச்சிருக்கோம். ஆ இடம் பிடித்த அமலன் செங்கன் வெங்கனல் உறுத்தி பாணி இடம் பிடித்திட்ட தீயில் தவித்து முன் இயற்றி அன்ன உடும் உடம்பிடி தெய்வம் இவ்வாறு உருகள் செலவின் ஏகி மடம் பிடித்திட்ட வெஞ்சூர் மாமுதல் தடிந்தது அன்றென்னார். கவடு கொத்தெழும் உவரி மாத்திரர் காய் வேல் பாடென்னார் திருப்பொருள். இப்படி எவ்வளவு அனுகிரகங்கள், எவ்வளவு அற்புதங்கள் இருந்த அந்த பாடல். என்ன சொல்றாரு இந்த பாடல்? முருகா, உன்னுடைய அடியவர் திருவடியிலே தொழுது உய்யுமாறு அடியவனுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்தவன் அருளுக்கு பத்திரமும் குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சரம் முருகாச்சரம். எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.